Hi friends, welcome to Kumar Poovizhi. போன வீடியோவில் நம்ம எப்படி வீட்டிலே இருந்து வெண்ணெய் எடுக்கிறதுன்னு பார்த்தோம். இப்போ அந்த வெண்ணெயை எப்படி நெய் உருக்கிறதுன்னு பார்க்கலாம். எடுத்த வெண்ணெயை ஒரு வ வடை சட்டி வச்சுருக்கேன். இந்த வடை சட்டியில் சேர்த்துக்குவோம். ஹீட் சிம்லேயே வச்சுக்கோங்க. சிம்லேயே வச்சுட்டு நல்லா கிளறி விடுங்க. இது நல்லா கரைஞ்சி கொதித்து நல்லா ஒரு மாதிரி இதாக வரும். அந்த நேரம் முருங்கைக்கீரையை போட்டு லேசாக கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். அடி பிடிக்குமா இல்லையா? அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும், இல்லை அப்படின்னா பொங்கி பொங்கி வரும். பெரிய பாத்திரமாகவும் வச்சுக்கோங்க. நல்லா கொதிச்சோன்னா காமிக்கிறேன். பாருங்க, இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த இதுக்காக கிளறினோம். இந்த அளவுக்கு வந்துருச்சு. இதுதான் பதம். ஒரு மாதிரி திர திரையாக லைட்டாக தெரியுது பார்த்தீங்களா? இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, நல்லா இதாயிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டு முருங்கைக்கீரையை போட்டு ஆற விட்டோன்னா பாட்டிலில் மாற்றிக்க வேண்டியதுதான். வீட்டிலையே தயார் பண்ண நெய் ரெடி. அவ்வளோதாங்க, நெய் தயாராகிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு முருங்கைக்கீரையை போட்டுருவோம்.
தண்ணி ஊத்து.
ஒரு நிமிஷம் நிப்பாட்டு. முருங்கைக்கீரை போட்டாச்சு. இப்போ பாருங்கள், பொரிஞ்சிருது. முருங்கைக்கீரை பொரியுது, வாசனை வருது. இப்போ நெய் தயாராகிருச்சு. அவ்வளோதாங்க. வீட்டில் எப்படி வெண்ணெய் செய்கிறதுன்னு பார்த்தோம். அடுத்து நெய் உருக்கிறதையும் பார்த்தோம். நான் கீரையை கொஞ்சம் அதிகமாகவே போட்டேன், அதான் உங்களுக்கு நெய் இருக்கிறது தெரியல. பாருங்கள், மணமணக்கும் நெய் தயார். ரொம்ப சிம்பிளுங்க. ஒரே ஒரு மாதம்தான் நான் பாலாடை எடுத்து சேகரித்தேன். அதுக்கு நமக்கு ஒரு நூறு எம்எல்க்கு நெய் கிடச்சிருக்கு. பால் வாங்கினதில் பாலுக்கு பாலும் ஆச்சு, நெய்க்கு நெய்யும் ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.